புத்த சிலை ஒன்று சேதப்படுத்தினால் விளைவுகள் பாரதூரமாக இருக்கும் என நலிந்த ஜெயதீச குறிப்பிட்டும் இருக்கின்றார். இலங்கையில் வரலாற்றை நோக்கும் இடத்து அதன் பின்னர் உருவாக்கப்படும் பிரச்சினைகள் எவ்வளவு பாரதூரமானது இருக்கும் என்பதை அனைவரும் அறிவோம் என்று அமைச்சர் பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பின் போதே இந்த விவகாரம் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றார். திருகோணமலை புத்த சிலை விவகாரத்தில் வைத்துக் கொண்டு எந்தவொரு தரப்பினருக்கும் அரசியல் லாபத்தை ஈட்டுவதற்கு அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்க மாட்டாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே எந்த ஒரு சம்பவத்தையும் அடிப்படையாக கொண்டு நாட்டில் சட்டம் சீர்குலைவு ஏற்படுவதற்கு போலீஸ் துறை ஒருபோதும் அனுமதிக்காது. இந்த சம்பவத்தில் குறித்த இடத்தில் தற்காலிகமாக சிற்றுண்டி சாலை ஒன்று நிர்மாணிக்க செல்ல சில காலம் சில கட்டுப்பாடு மற்றும் அளவுகோல்களின் அடிப்படையில் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. குறித்த கட்டுப்பாடுகளை மீறியமை தொடர்பில் அந்த கட்டுமானத்தை இடிப்பதற்கான உத்தரவொன்று உள்ள நிலையிலே அங்கு புத்தர் சிலையொன்று கொண்டு வரப்பட்டது. அசம்பாவிதங்களை தவிர்க்கவே இந்த சிலை பாதுகாப்பதற்கு போலீஸ் துறையினர் நடவடிக்கை எடுத்திருந்ததும் இந்த சம்பவம் தொடர்பில் போலீஸ் துறை நீதிமன்றத்துக்கு விடயங்களை முன்வைத்துள்ளது. அதற்கமைய இது தொடர்பான விசாரணைகள் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் தவணையும் இட்டுள்ளது. அத்துடன் குறித்த திகதி வரை மேற்படி பிரதேசத்தில் எந்தவொரு புதிய கட்டுமானங்களையும் மேற்கொள்ளக்கூடாது என்று நீதிமன்றம் அறிவித்தும் உள்ளது. பிரதேசத்தில் அமைதியை பேணும் வகையில் இங்கு பலவாறான விடயங்கள் நடைபெற்று வருகின்றது. அதே நேரம் இந்த பகுதியில் தேரர் ஒருவர் தாக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பிலும் போலீஸ் துறை மா அதிபரிடம் உத்தரவுக்கு அமைய அந்த விசாரணையும் ஆரம்பிக்கப்பட்டு இருக்கின்றது. சம்பவம் தொடர்பில் தொடர்புடைய அனைத்து தரப்பினர்களும் அரசாங்கத்தில் கலந்துரையாடியும் வருகின்றது. இவ்வாறான பின்னணியில் குறித்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எவரேனும் அரசியல் லாபத்தை பெறுவதற்கு கூட்டங்கள் மக்களை கொண்டு அரசாங்கம் எந்தவித குழப்பத்தையும் இடத்த முடியாது என்று நலிந்த ஜெயதிச தெரிவித்தும் இருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து கௌதம புத்தர் சிங்கள இனவெறி ஆதிக்கத்தை கருவியா கேள்வியும் எழுப்பியிருக்கின்றார். ஈழமண்ணில் திருகோணமலை பகுதியில் புத்த சிலை ஒன்றை சிங்கள பௌத்த பிக்குகள் நிறுவியும் இருக்கின்றார்கள். அப்பகுதியைச் சேர்ந்த தமிழர்கள் அந்த எதிர்ப்பினை தெரிவித்ததுடன் காவல்துறையினர் அதனை அப்புறப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் இலங்கை நாடாளுமன்றத்தில் சிங்கள பௌத்த பேரினவாதிகள் புத்த சிலையை அப்புறப்படுத்தி நடவடிக்கையை கண்டித்தும் இருக்கின்றார்கள். அதனையடுத்து மீண்டும் அதே சிலையை அதே இடத்தில் நிறுவியுள்ளனர். இடதுசாரி பாரம்பரியத்தை சேர்ந்தவர்கள் என காட்டிக்கொள்ளும் ஜேவிபி அரசு வழக்கமான சிங்கள பேரினவாத அரசுதான் என்பதை உறுதிப்படுத்தியும் இங்கிருக்கின்றது. அந்த அடாவடி ஆதிக்க போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கின்றது என அந்த கட்சியின் நிறுவனர் தெரிவித்தும் இருக்கின்றார். தமிழர்களின் தாயகமான ஈழமண்ணில் கலாச்சார படையெடுத்து நடத்தப்படும் ஒரு வடிவமாகவே அங்கங்கே கௌதம புத்தர் சிலைகள் நிறுவுவது நடவடிக்கைகள் சிங்கள ஆட்சியாளர்கள் தொடர்ந்தும் ஈடுபட்டு வருகின்றார்கள். தமிழ் மண்ணை சிங்களமயப்படுத்துவதையும் பௌத்த மயப்படுத்துவதையும் ஒரு செயற்திட்டமாக வரையறுத்து தொடர்ந்தும் செயல்பட்டு வருகின்றார்கள் என்று அவர் குறிப்பிட்டும் இருக்கின்றார். வலதுசாரிகள் மட்டுமன்றி இடதுசாரிகளும் அதனை தொடர்ந்து நிலையுள்ளது. இது மூலம் அதிபர் அனுர திசாநாயக்க கடந்த கால அதிபர்களைப் போலவே இலங்கை தீவை சிங்கள பௌத்தர்களுக்கு மட்டுமே உரியதாக நம்புகின்றார் என அறிய முடிகின்றது. இதற்கு அவர்களின் அரசமைப்பு சட்டம்தான் வழிவகுக்கின்றது என்று குறிப்பிட்டுள்ளார். சிங்கள பௌத்த பெரும்பான்மைவாதத்தை அடிப்படையாக கொண்ட ஒற்றையாட்சி நிர்வாகத்தை கொண்டதாகவும் தமிழினத்தை ஒடுக்குவதற்கான பேரினவாத கூறுகளை கொண்டதாகவும் அரசமைப்பு சட்டம் இருப்பதை இதற்கு காரணம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதிபர் anura kumara தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி கூட்டணியின் அரசு விரைவில் புதியதொரு அரசமைப்பு சட்டத்தை யாத்திர திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தமிழ் மக்களின் நலன் கருதி இலங்கை தேசத்துக்காக ஆட்சி நிர்வாகத்தில் கூட்டாட்சி நிர்வாக முறைமையை அரசமைப்பு சட்டத்தில் இடம்பெற செய்ய உரிமை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என இந்திய ஒன்றிய அரசு விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோளும் விடுத்திருக்கின்றது. ஏற்கனவே தமிழர்களின் தரப்பாக நின்று இந்திய ஒன்றிய அரசு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை ஏற்படுத்திய வரலாறு உள்ளது. இன்னும் அந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என சிங்கள ஆட்சியாளர்களை வலியுறுத்த வேண்டிய தார்மீக பொறுப்பு இந்திய ஆட்சியாளர்களுக்கு உண்டு என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். அந்த வகையில் புதிய அரசியல் யாப்பில் தமிழ் தேசிய இனத்துக்காக முற்றாக தன்னாட்சி ஆதிக்கத்தை வழங்குவதற்கு வாய்ப்பை உருவாக்கிட வேண்டும் என இந்திய ஒன்றிய அரசுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கின்றோம். தமிழ் மக்கள் பௌத்த மதத்துக்கு எதிரானவர்கள் அல்ல. தமிழ் மக்களின் ஒரு சாரர் கடந்த காலங்களில் பௌத்த மதத்தை சார்ந்து வாழ்ந்திருக்கின்றார்கள். தமிழில் உள்ள மணிமேகலை, குண்டலகேசி போன்ற காப்பியங்கள் இதற்கு சான்றுகள் பகிக்கின்றன. ஆனால் கௌதம புத்தர்களின் போதனைகளுக்கு எதிராக பௌத்த தமத்துக்கு முற்றிலும் விரோதமாக கௌதம புத்தரையே இழிவுபடுத்துவது போன்று தமிழர்களை ஆக்கிரமிக்கும் ஒரு கருவியாக பௌத்தத்தை பயன்படுத்துவதே தமிழ் மக்கள் கடுமையாக எதிர்க்கின்றார்கள். அண்மையில் நாம் யாழ்ப்பாணத்துக்கு சென்றிருந்த போது ஈழத்தின் காலநிலை என்னால் உணர முடிகின்றது. யுத்தத்தின் போது நேரடியாக இனவழிப்பு செய்யப்பட்ட தமிழ் மக்கள் இப்போது பௌத்த சிங்கள பேரினவாதத்தால் திட்டமிடப்பட்ட வகையில் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்புக்குள் ஆளாகி வருகின்றார்கள். இலங்கையில் ஒற்றையாட்சி முறையின் கீழ் தமிழ் மக்கள் ஒருபோதும் நிம்மதியாக வாழ முடியாது. எனவே புதிய அரசமைப்பில் தமிழர்களுக்கான இறையாண்மையுடன் கூடிய சமஷ்டியை உறுதி செய்வதே இத்தகைய ஆக்கிரமிப்புகளில் இருந்து ஆதிக்கத்தில் இருந்தும் அவர்களை விடுதலை செய்யும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம் என அவர் குறிப்பிட்டும் இருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து அதேபோல் திருகோணமலையில் நடந்த பிரச்சினையை பற்றி புத்த சிலையை நீக்கிவிட்டு பிள்ளையாரை வைத்தால் அனுமதிப்பீர்களா என்று நாடாளுமன்றத்தில் அர்ஜுனா பகிரங்கமாக கூறியிருந்தார். நாடாளுமன்றத்துக்கு நடுவே புத்த சிலையை நீக்கிவிட்டு பிள்ளையாரை வைத்தால் அனுமதிப்பீர்களா என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கேள்வி எழுப்பியிருந்தார். திருகோணமலை புத்த சிலை விவகாரம் தொடர்பில் கேள்வி எழுப்பும் போதே இவ்வாறு அவர் குறிப்பிட்டும் இருக்கின்றார். வடக்கு மாகாணத்தில் இருப்பவர்கள் குறிப்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை குறிப்பிட்டு அவர்கள் இனவாதி என பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளது. நாங்கள் இனவாதிகள் அல்ல. இந்த பேரினவாத அரசாங்கம் என்ன செய்தாலும் மாறாது. ஆனால் நான் அரசியலுக்கு வந்தபோது இவை அனைத்தையும் நிறுத்த வேண்டும் என எண்ணினேன். ஆனால் இந்த அரசாங்கத்தை பார்க்கும்போது எனக்கு வெட்கமாக இருக்கின்றது என்று அவர் குறிப்பிட்டும் இருக்கின்றார். இதன் மறு மற்றொரு பக்கமாக வடக்கு காணி விடுவிப்பில் நாடகமாடும் அனூர அரசு என்று சாணக்கியன் எம்பி குற்றமும் சாட்டியிருக்கின்றார். வடக்கு நிலம் விடுவிப்பு பற்றி தவறான தகவல்களை அரசு வெளிப்படுத்தியதாகவும் வழக்கமாக சில வீதிகளை திறந்து வைத்துவிட்டு அவற்றை நில விடுவிப்பு என விளம்பரப்படுத்துகின்றார்கள் எனவும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற பாதுகாப்பு அமைச்சுக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்பான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், பாதீட்டில் பாதுகாப்பு துறைக்கு அதிகப்படியான நிதி ஒதுக்கீடு காணப்படுகின்றது. ஆனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மக்களின் அடிப்படை உரிமைகளை காணி உரிமைகள் புறக்கணிக்கப்படுகின்றன. யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகளான பின்பும் பாதுகாப்புத்துறைக்கான நிதி ஒதுக்கீடு தொடர்ந்து அதிகரிக்கின்றது. ஆனால் அதே நேரத்தில் கல்வி, சுகாதாரம் மற்றும் மக்கள் நலன் போன்ற முக்கிய துறைகள் புறக்கணிக்கப்பட்டு வருகின்றது. முழு நாட்டிற்கும் வறுமையால் பாதிக்கப்பட்ட மக்கள், போரினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், நாட்டில் உள்ள முதியோர் ஆகியோர் தேவைகளுக்கு அரசு கவனம் எடுக்கவில்லை. வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள பாடசாலைகளில் இன்றளவிலும் பிள்ளைகள் தற்காலிக இடங்களிலே கல்வி கற்று வருகின்றார்கள். பிரதமர் ஹரணி எதிர்க்கட்சியில் இருந்து காலத்திலும் கல்விக்கு குறைந்தளவு, அதாவது ஆறு வீத நிதி ஒதுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தார். ஆனால் தற்போது இன்று அவரே ஆட்சியில் இருந்தபோது கல்வித்துறைக்கான நிதி பாதுகாப்பு துறையை ஒப்பிடும் வகையில் இல்லை. இது ஆட்சியில் முன்னுரிமைகள் ஒரு முரண்பாடாக இருக்கின்றது. வடக்கு நில விடுவிப்பு பற்றிய தவறான தகவல்களை அரசு வெளியிடுகின்றன. அரசு வழக்கமாக சில வீதிகளை திறந்து வைத்துவிட்டு அவற்றை நிலம் விடுவிப்பு என்று விளம்பரப்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் வீதியில் இருபுறம் நிலங்களுக்கு இன்னும் பாதுகாப்புத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. வடபகுதியில் உள்ள வயவிழான் பாடசாலை மாணவர்கள் இன்று வரை ஒரு விளையாட்டு மைதானத்தில் உள்ள தற்காலிக கூடாரத்தில் கல்வி கற்க வேண்டிய நிலை காணப்பட்டு இருக்கின்றது. வடக்கு மாகாணத்தில் இராணுவத்தினரால் நடத்தப்பட்ட ஒரு சலூன் தான் உள்ளது என்று பாதுகாப்பு பிரதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் ஒன்றை விட பல சலூன்கள் இராணுவத்தினர் நடத்துகின்றனர் என்றது உண்மைதான். திருகோணமலையில் புத்த சிலை விவகாரம் மீண்டும் எழுந்துள்ளது. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு திருகோணமலையில் அனுமதியின்றி புத்த சிலை நிறுவப்பட்ட விவகாரம் குறித்து இருபது ஆண்டுகளுக்கு முன் மக்களால் மற்றும் நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட அதே கேள்வி இன்னும் தீர்க்கப்படவில்லை. வடக்கு மாகாணத்தில் உள்ள தமிழர்களின் நில உரிமைகள் தொடர்ந்து எதிர்மறை நடவடிக்கைகளுக்கு உள்ளாகியிருக்கின்றன. எமது நிலத்தை பாதுகாக்க முடியாத நிலை இன்றளவில் கூட தொடர்ந்து வருகின்றது. பாதுகாப்புத்துறைக்கான நிதி ஒதுக்கீட்டு திருத்தி அமைப்பை கல்வி, சுகாதாரம், வீடமைப்பு போன்ற மக்கள் நலத்துறைக்காக முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என அவர் இங்கு வலியுறுத்தியும் கூறியிருக்கின்றார். பார்க்கலாம் மற்றும் ஒரு எவ்வாறு இது தொடர்பான நகர்வுகள் எப்படி இருக்கின்றது என்று.